எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான கடன் சார்ந்த பிரச்சனைகளும் தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அற்புத திருநாளாம் இந்த வைகாசி விசாக திருநாளின் பொழுது கோவில்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பொருளை நம்ம வாங்கி தரணும், இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய அளவில்லா பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இந்த குறித்த நாளின் பொழுதுதான் முருகப்பெருமான் அவதரித்த திருநாள் அப்படிங்கிறதால இந்த நாள் அன்னைக்கு முருகப்பெருமானை மனதில் நினைத்து விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைப்பதா ஒரு நம்பிக்கையே இருக்கு.
இப்படி
இந்த நாள் அன்னைக்கு நம்ம முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படி இந்த பாடல்கள் அனைத்தையுமே பாடுவதால முருகப்பெருமானுடைய அருளானது நமக்கு முழுவதுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டு நாட்கள்ல முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த வைகாசி விசாகம். இப்படி இந்த நாள் முருகப்பெருமான் அவதாரம் எடுத்ததா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் நமக்கு இருந்தாலுமே குறிப்பிட்ட கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் விசாக நட்சத்திர நாளானது முருகப்பெருமானுக்குரிய வழிபாட்டு நாட்களாக கருதப்படுது. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்டிருந்து தோன்றி 6 தாமரை மலர்களில் தவழ்ந்து 6 குழந்தைகளை வளர்த்தெடுத்த கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கக்கூடிய விதமாக சிவபெருமான் அளித்த வரத்தால கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்குரிய விரத நாளாக ஆனது. அதே மாதிரி தான் முருகப்பெருமான் விசாக நட்சத்திரத்தை அவதரித்தார் அப்படிங்கிற காரணத்தால தான் விசாக நட்சத்திரமும் அவருக்குரியதாக மாறுச்சு. அது மட்டும் இல்லாமல் விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அதை ஞானத்திற்குரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே விசாக நட்சத்திரத்துல தோன்றி குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கு வேதத்தின் பொருள் உரைத்தவன் அப்படிங்கிறதால தான் முருகப்பெருமான ஞான பண்டிதன் அப்படின்னு சொல்லுவாங்க, தகப்பன் சுவாமி அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அனைத்து முருகன் கோவில்கள்லையும் பார்த்தீங்கன்னா விசேஷமான முறையில் பூஜைகள், அபிஷேகங்கள், காவடி எடுக்கிறது, இந்த மாதிரி வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேற்றுவதற்குண்டான ஒரு முக்கியமான நாளாக பக்தர்கள் கருதுவதுண்டு. அதனால வீட்டிலேயே விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்க கந்த சஷ்டி, பங்குனி உத்திர விரதம் எப்படி இருப்பீங்களோ அதே மாதிரி நீங்கள் விரதத்தை கடைபிடிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பக்கத்தில் முருகன் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கோவில் சென்று வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். முருகனுக்கு அபிஷேகத்திற்காக நீங்கள் பால் இந்த மாதிரி தேவைப்படக்கூடிய பொருட்களை வாங்கி தருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு மேற்கொண்டு முருகப்பெருமானுக்கு விருப்பமான கந்தரப்பம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இனிப்பு நைவேத்தியத்தை படைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை கந்தரப்பம் எங்களுக்கு செய்ய தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்க தேன் வைத்து வழிபடலாம். திணை மாவு இருக்கு இல்லைங்களா, அந்த திணை மாவில் வெல்லம் சேர்த்து நீங்கள் உருண்டைகளாக உருட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை திணை புட்டு செய்து வைக்கலாம், திணை பொங்கல் செய்து வைக்கலாம். இல்லை வெறுமனே நீங்கள் தேன் கலந்து பால் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானை நம்ம வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய தொடர் தொல்லைகள், பிரச்சனைகள் அனைத்துமே விலகுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. முற்பிறவியில் செய்த பாவங்கள் அனைத்துமே தீரணும், இந்த பிறவியில் நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக ஒருவர் இந்த வைகாசி விசாக திருநாளின் பொழுது முருகப்பெருமானை வழிபட்டாலே போதும், எல்லா விதமான பாவங்களும் நீங்குவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகமும் இருக்கு.
எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கந்த பெருமான இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு மனமுருகி யார் ஒருவர் வழிபடுறாங்களோ கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் இல்லை. இப்படி இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி விசாக திருநாள் நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரணும். அதுலேயும் இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட தான தர்மங்களால் எப்படி நமக்கு எல்லா விதமான நற்பலன்களும் வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளின் பொழுது நீங்கள் வீடுகளில் வேல் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது வேல் வழிபாடு ரொம்பவுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். புதுசாக வேல் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவங்களும் இந்த குறிப்பிட்ட வைகாசி விசாக திருநாளின் பொழுது வரக்கூடிய புதன் ஹோரை நேரத்தில் நீங்கள் வாங்கி நீங்கள் வீட்டில் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் நம்ம கந்த பெருமான் அப்படிங்கிறதால அவர் குறித்தான வேலை வைத்து இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வைகாசி விசாக திருநாளன்னைக்கு நம்ம வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்த்தருள்வார். பன்னிருக்கை வேலவனை எண்ணி விரதமிருந்து வழிபாடு செய்யக்கூடியவர்களுக்கு இடையூறு சக்திகள் அனைத்துமே விலகுவதாகவும் லட்சியங்கள் நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்பு இருப்பதாகவும் நம்பப்படுது. இப்படி இந்த பொன்னான நாளின் பொழுது நமக்கு வீடுகளில் கடன் அனைத்துமே தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வடிவேல் முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று அர்ச்சித்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். கூடவே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கோவில்களுக்கு வாங்கி தர வேண்டியது. இதை தவிர்த்து நம்ம உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு இல்லை கஷ்டப்படக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எந்த மாதிரியான பொருள் வாங்கி தரணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல்ல இந்த குறித்த நாளின் பொழுது எப்பேற்பட்ட கடன் சுமை இருந்தாலும் சரி, அது எந்த விதமான கடனாக இருந்தாலும் சரி, வங்கி கடன், வாகன கடன், வீட்டு கடன், நகை கடன், இப்படி எந்த ஒரு கடன் நீங்கள் வாங்கிட்டு அதை திருப்பி செலுத்தாத முடியாத நிலையில் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும், இல்லை கடன் அப்படிங்கிற பிரச்சனை எதுவுமே கிடையாதுங்க, ஆனால் வீட்டில் செல்வம் சேருவதற்குண்டான வாய்ப்பே ஏற்பட மாட்டேங்குது, ஏதோ ஒரு வீண் விரயத்தால் எனக்கு எப்பயுமே ஒரு பணம் சார்ந்த சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வைகாசி விசாக திருநாளின் பொழுது கோவில்களுக்கு விபூதி வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்யணும். எவ்வளோ உங்களால் வாங்கி தர முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விபூதி வாங்கி தரலாம். பாக்கெட் பாக்கெட்டாக நீங்கள் வாங்கி தரலாம், இல்லை நீங்கள் கொஞ்சமாக வாங்கி கொடுத்தாலும் சரி, ஆனால் கோவில்களுக்கு நீங்கள் விபூதி வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்யணும். கூடவே நமக்கு செல்வம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது முருகப்பெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு தேவைப்படக்கூடிய பன்னீர் வாங்கி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வாங்கி தந்த அந்த பன்னீர் அபிஷேகம் நடைபெறும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் கண்குளிர காணணும். அந்த பன்னீரை அபிஷேகத்துக்கு அப்புறமா கொஞ்சமாக உங்களுக்கு கொடுப்பாங்க இல்லைங்களா, அதை நீங்கள் வாங்கிட்டு வந்து முருகப்பெருமானுடைய திருமேனியில் பட்ட அந்த பன்னீரை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் அனைத்து இடங்கள்லையும், குறிப்பாக பணம் வைக்கக்கூடிய இடங்கள்லையும், வீட்டில் நிலைவாசல்ல தொடங்கி வரவேற்பறை, சமையலறை, படுக்கையறை இப்படி அனைத்து இடங்கள்லையுமே தெளித்து விடும் பொழுது கண்டிப்பாக கந்த பெருமானுடைய அருளால் நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான இடையூறு சக்திகளும் விலகும். நம்ம வீட்டில் பணம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனால இந்த இரண்டு பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக கோவில்களுக்கு வாங்கி கொடுங்க.
கடன் அடையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் விபூதி மற்றும் பன்னீர் கண்டிப்பாக நமக்கு முருகப்பெருமானுடைய பாதங்களை சென்றடையக்கூடிய காரணத்தால் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளின் பொழுது தானத்திலே சிறந்ததாக சொல்லப்படக்கூடிய அன்னதானம், அதுவும் எலுமிச்சை சாதத்தை நீங்கள் தானமாக தருவது அப்படிங்கிறது கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய தொடர் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பொதுவாக நம்ம முருகப்பெருமானுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே இனிப்பு சார்ந்த பொருட்கள் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். சர்க்கரை பொங்கல், இது கூட எலுமிச்சம்பழம் சாதம், இதை நீங்கள் தானமாக கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் எலுமிச்சை பழ சாதத்தை கண்டிப்பாக தானமாக கொடுப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. எல்லா விதமான கவலைகள்லேருந்தும் விடுபடணும், இனி நம்மளுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய தானத்தின் பலனாக நம்மளை எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுவித்து அருளுவார் வேலவன் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இதை தாண்டி பானகம், நீர், மோர், குடை இந்த மாதிரி பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். எல்லாருக்குமே எல்லா விதமான நற்பலன்களையும் வாரி வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புத திருநாளாம் இந்த வைகாசி விசாக திருநாளின் பொழுது இப்போ நான் சொன்ன முறையில் வழிபாடு மேற்கொண்டு நீங்கள் கோவில்களுக்கு இப்போ நான் சொன்ன பொருட்கள் அனைத்தையுமே வாங்கி தரும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கட்டுவார் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு செய்து பாருங்க. இந்த வைகாசி விசாக திருநாள் கண்டிப்பாக உங்களுக்கு சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா வைகாசி விசாக திருநாளின் பொழுது எந்த மாதிரியான பொருட்களை நம்ம கோவில்களுக்கு தானமாக தரணும், அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த பொருளை கொடுப்பதன் மூலயமா நமக்கு ஏற்படக்கூடிய நீண்ட நாள் கவலைகள் அனைத்துமே தீரும், மனக்குழப்பங்கள் தீரும், பிரச்சனைகளிலிருந்து விடுவிப்பதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.